இன்று உலக இதய தினம். ஓர் இதயத்தின் குரல். உன் தாயின் கருவறையில் தோன்றிய முதல் உறுப்பும் நான்தான். உன் அம்மாவிற்கு நான் உன்கூட இருக்கிறேன் எனச் சொன்னவனும் நான்தான். நான் நின்றுவிட்டால் உன் தாய் தந்தை வைத்த பெயர் கூட மாறிவிடும். முந்நூறு கிராம் எடை கொண்ட நான் உன் முழு உடல் இயக்கத்திற்காக வேலை செய்கிறேன். ஆனால் நீயோ என் பணியை செய்ய விடாமல் தடை ஏற்படுத்துகிறாய். எப்படி எனதானே கேட்கிறாய்? ஆரோக்கியமற்ற உணவு, தரமற்ற உணவு, ரசாயனம் கலந்த உணவு, துரித உணவு, செயற்கை நிறமூட்டி கலந்த உணவு, கொலஸ்ட்ரால் நிறைந்த உணவு, எண்ணெயில் பலமுறை பொரித்த உணவு என பலவற்றையும் சாப்பிட்டு நான் செல்லும் பாதையில் கொழுப்பு பாலத்தையும் கொழுப்பு படலத்தையும் ஏற்படுத்தி காரணமாக இருந்துவிட்டு என் பழியை என் மீது போட பார்க்கிறாய் ஹார்ட் அட்டாக் என்று. நீ என் உடன் பிறந்தவன் என்பதால் உனக்கு ஆரம்பத்திலேயே எச்சரித்தேன் மைல்டு அட்டாக் அட்டாக்காக. அப்போது நீ சுதாரித்து கொள்ளவில்லை. இப்பொழுது நேரம் உள்ளது. நான் உனக்கு கூறும் கட்டளையாக நினைத்தாலும் சரி, அட்வைஸ் என நினைத்தாலும் சரி, வருமுன் காப்பது என் பணி. கேள். அப்பளம், ஊறுகாய், கருவாடு, இறைச்சி குறைவாக சாப்பிடு. புகை பிடித்து அதையும் எரிக்கிறாய் என்னையும் எரிக்கிறாய். நிறுத்திவிடு இன்றே. புகைத்தது நீ மட்டுமல்ல, உன் குடும்பமும் உன் குழந்தைகளும் அருகில் உள்ளோரும் கர்ப்பதாரணிகள் உட்பட அனைவரும் உன்னால் பாதிப்படைகின்றனர். இயற்கையை நேசி. நல்ல ஆரோக்கியமாக உள்ள உணவு, தண்ணீர், நல்ல ஆரோக்கியமான தண்ணீர், அதிக கொழுப்பு சர்க்கரை உணவை தவிர். அரை மணி நேரமாவது உடற்பயிற்சி செய். குறைந்தது ஆறு முதல் எட்டு மணி நேரமாவது நல்ல ஆரோக்கியமாக தூங்கி எழுந்திரி. நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, நல்ல செயல் என அனைத்திலும் இரு. யோகா, மெடிடேஷன், இறை வழிபாடு செய்து என்னையும் ஆரோக்கியமாக வைத்திரு. நான் உன்னை ஆரோக்கியமாக வைத்திருப்பேன். இப்படிக்கு உன் இதயம். நன்றி.